பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. மாஷா அல்லாஹ். அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா மிக மிக அழகான பெயர்களை நாம் படிச்சுட்டு வரோம். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்க என்ன நமக்கு விளக்கங்களை அதற்கு கொடுத்துருக்குறாங்கன்ட்டு. யார் யார் வந்திருக்கிறீங்க? வரக்கா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். அபு முஆவியா தியா எப்படி இருக்கீங்க? முஹம்மது ஷரீப், முஹம்மது சுஃபியான், உம்மு ஹப்சா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உம்மு சுலைம் பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. அலீம், ஹபீப், ரஹ்மானியா, அல்ஹம்துலில்லாஹ், ஜசீரா பாரக்கல்லா ஃபீக்கும், எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. மாஷா அல்லாஹ். இன்னைக்கு நாம அல்லாஹ்வுடைய ரெண்டு மிக அழகான பெயர்கள் 58 59 நம்முடைய பாடத்தில் அஷ்ஷுக்கூர், அஷ்ஷக்கூர், அஷ்ஷாக்கிர், அஷ்ஷாக்கிர், அஷ்ஷக்கூர் ரெண்டு பெயர்களை பற்றி படிக்க போகிறோம். அஷ்ஷக்கூர் அப்படின்னாலும் அஷ்ஷாக்கிர் அப்படின்னாலும் நன்றியை அங்கீகரிப்பவன், நன்றி பாராட்டுபவன், இந்த மாதிரி அர்த்தங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல விதத்தில் நன்மைகளை செய்கிறான். நாம் அவனுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகள், அவனுக்கு பிடித்தமான காரியங்கள் ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் தஆலா அதற்கு பிரதிபலன் நமக்கு கொடுக்கிறான், அதற்கு கூலி கொடுக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஷ்ஷக்கூராக இருக்கிறான். அஷ்ஷக்கூர் என்ற பெயர் குர்ஆனில் 4 ஆயத்துகளில் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 4 இடங்களில் சொல்லியிருக்கிறான். முதலாவது லியுவஃபியஹும் உஜூரஹும் வயஸீதஹும் மின் ஃபத்லிஹி இன்னஹு கஃபூருன் ஷகூர். அவர்களின் கூலியை அல்லாஹ் முழுமையாக வழங்கிடுவான். அல்லாஹ் தஆலா நற்செயல்கள் செய்த நல்லவர்களுக்கு, நல்ல அமல்கள் செய்தவங்களுக்கு அவங்களுக்குள்ள கூலியை முழுமையாக கொடுப்பான், அதில் குறைய வைக்க மாட்டான். தன் அருளில் இருந்து அவர்களுக்கு அதிகப்படுத்தி தருவான். கூலியை கொடுப்பது மட்டுமல்ல, அவனுடைய விருப்பப்படி அதில் அதிகமாகவும் கூலி கொடுப்பான். அதாவது ஒருத்தர் செய்த அமலுக்கு இவ்வளவுதான் கூலி நல்லா நிர்ணயித்திருந்தாலும் அதில் அல்லாஹ் தஆலா அவன் யாருக்கு நாடுறானோ அதில் தன்னுடைய அருளால், தன்னுடைய கருணையால் அவர்களுக்கு கூலி அதிகமாகவும் கொடுப்பான். அவன் பெரும் மன்னிப்பாளனாகவும் நன்றி பாராட்டுபவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் கஃபூர், அல் கஃபூர் பெரிய அளவுக்கு மன்னிக்கக்கூடியவன். நிறைய பாவங்களை நமக்கு மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். அது மட்டுமல்ல, ஷக்கூராக இருக்கிறான், அதாவது நன்றி பாராட்டுபவனாக இருக்கின்றான். அப்போ அல்லாஹ் தஆலா இதை சூரா அல் ஃபாத்திர் 35வது சூறாவுடைய 30வது ஆயத்தில் சொல்கிறான். அப்போ இந்த ஆயத்தில் இன்னஹு கஃபூர் ஷக்கூர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கான் இல்லையா? அப்போ அல்லாஹ் தஆலா மேலே நற்கூலியை கொடுக்கறத பற்றி சொல்லும்போது நாம் செய்த நல்ல அமல்களுக்கு அவன் விரும்புகிற அளவுக்கு அதிகப்படுத்தியும் தருவாங்கிறதுலேருந்து தெரியுது, நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் எதற்கும் அல்லாஹ் வீணா அதை புறக்கணித்திட மாட்டான், அதை அப்படியே அதற்கு எந்த ஒரு பிரதிபலனும் கொடுக்காம இருக்க மாட்டான். இன்னொரு ஆயத், وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ إِنَّ رَبَّنَا لَغَفُورٌ شَكُورٌ. அவர்கள் கூறினார்கள், எங்களை விட்டும் கவலையை போக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், நிச்சயமா எங்கள் இறைவன் பெரும் மன்னிப்பாளனாகவும் நன்றி பாராட்டுபவனாகவும் இருக்கின்றான். இதுவும் அதே சூரா அல் ஃபாத்தி 35வது சூறாவுடைய 34வது ஆயத்து. அதாவது மேலே நம்ம படித்த ஆயத்திலேருந்து இன்னொரு 3 ஆயத்துக்கு பிறகு வரக்கூடிய ஆயத்து. அப்போ அல்லாஹ் தாலா இங்கேயும் தன்னை சொல்லும்போது லகஃபூருன் ஷக்கூர் என்று சொல்கிறான். அப்போ அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னிக்கிறத குறிப்பிடுறதோட நன்மைகளுக்கு கூலி கொடுக்கிற அந்த நன்றி பாராட்டக்கூடிய தன்மையை, அங்கீகரிக்கக்கூடிய தன்மையை இங்கே தனக்கு சொல்லுகிறான். இன்ன ரப்பன லகஃபூருன் ஷக்கூர் அப்படின்னு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ரெண்டாவது ஆயத்து. மூணாவது ஆயத், ஒமையக்தரிஃப் ஹஸனத்தன் நஸித் லஹு ஃபீஹா ஹுஸ்னா இன்னல்லாஹ கஃபூருன் ஷகூர். இந்த ஆயத்தை பாருங்க. எவர் நன்மையை சம்பாதிக்கிறாரோ நாம் அவருக்கு அதனை இன்னும் அதிகப்படுத்தி தருவோம். அதாவது ஏற்கனவே பார்த்த ஆயத்தில் உள்ள அதே கருத்தை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். யார் நல்ல காரியங்களை நல்ல அமல்களை செய்கிறாங்களோ, அதுக்கான நன்மையை நம்மிடம் பெறுகிறாங்களோ அவங்களுக்கு நாம் நிர்ணயித்ததை விட கூலியை அதிகமாக கொடுப்போம். நிச்சயமா அல்லாஹ் பெரும் மன்னிப்பாளனாக இருக்கின்றான், நன்றி பாராட்டுபவனாக இருக்கின்றான். இது 42வது சூறாவுடைய 23வது ஆயத்து. இந்த ஒவ்வொரு ஆயத்திலையும் இப்போ இதுவரைக்கும் நான் படித்த 3 ஆயத்துக்கள்லையும் அல்லாஹ் தஆலா தன்னை ஷக்கூர்னு சொல்லும்போது அதற்கு முன்னாடி கஃபூர்னு சொல்கிறான். பெரும் மன்னிப்பாளன், அதாவது அதிகமாக மன்னிக்கக்கூடியவன். அதிகமாக மன்னிப்பதின் மூலம் நம்முடைய பாவங்களை அழித்தர்றான். நாம் செய்த நல்ல அமல்கள் கூலியை கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஷக்கூராகவும் இருக்கிறான். அப்போ அல் கஃபூர் அஷ் ஷக்கூருங்கிற ரெண்டு பண்பும் ஒரு பக்கம் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறது அழிக்கிறதை காட்டுது, இன்னொரு பக்கம் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ் அதிகமாக அளவு இல்லாமல் அதிகப்படுத்தி கூலி கொடுக்கிறதையும் இந்த பெயர்கள் அவனுடைய இந்த பண்பாகவே சொல்லுது. அடுத்த நான்காவது ஆயத், இந்த ஆயத்தை பாருங்க. இன் துக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸன யுதாஇஃபுஹு லக்கும் வயக்ஃபிர் லக்கும் வல்லாஹு ஷகூருன் ஹலீம். நீங்க அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் அளித்தால், அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுத்தால் அவன் உங்களுக்கு 2 மடங்கு அதிகமாக்கி தருவான். அதாவது நாம அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டும் நாடி ஒருவருக்கு கடன் கொடுக்குறோம் அப்படின்னா அதாவது ஹரமான ஒன்றுக்கு இல்லை, ஒருத்தருடைய தேவையை அறிந்து அது ஆகுமானது தான் அப்படின்னு அறிந்து அதுக்காக ஒருத்தர் கடன் கொடுக்குறோம். அந்த கடன் கொடுத்தா இதில் நம்ம நாடுறதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டும் நாடி இருந்தா, ஏன்னா இப்படி கடன் நம்மிடம் வாங்கியவர் நமக்கு ஏதாவது அவர்கிட்ட நம்ம அடைய வேண்டியது இருக்கலாம், நமக்கு ஏதாவது சில விஷயம் வேலை ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம கடன் கொடுத்தா வேலை நடக்கும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இல்லாமல் கூலியை அல்லாஹ்விட்ட மட்டும் எதிர்பார்த்து உண்மையை அது அல்லாஹ்வுக்காக கொடுக்கறது, சரியா, அல்லாஹ்வின் முகத்திற்காக கொடுக்கறது. இப்படி ஒருத்தர் கடன் கொடுத்தா அவர் கொடுத்தது இருக்குதே அதை அல்லாஹ் தாலா 2 மடங்கு அதிகமாக்கி தருவான். எந்த அளவுக்கு தெரியுமா? அவர் அந்த கடனை திருப்பியே கொடுக்காம நம்மையே அவர் ஏமாத்திட்டு போனாலும் சரி, அல்லது நாமே அவருடைய நிலைமையை அறிஞ்சு அவர் தர முடியாதவராக இருக்கிறாரு தள்ளுபடி செய்தரலாம்னு நினைச்சு நம்ம தள்ளுபடி செய்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அந்த கடன் நமக்கு வராவிட்டாலும் சரி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு 2 மடங்காக கிடைச்சிரும். இன்னும் சொல்ல போனால் அது தர்மமாக ஆக்கப்பட்டுருச்சு அப்படின்னா பல மடங்கா அதனுடைய எண்ணிக்கை அளவே இல்லை, அந்த அளவுக்கு அல்லாஹ் திருப்பி தருவான், உங்களை மன்னித்து விடுவான். அதாவது அல்லாஹ் தாலா நம்ம கொடுத்ததை திரும்ப நமக்கு பல மடங்காக கொடுக்கறது மட்டும் இல்லை, நமக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் கொடுப்பான். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் நன்றி பாராட்டுபவனாகவும் சகிப்புத்தன்மை உடையவனாகவும் இருக்கின்றான். அதாவது அல்லாஹ் ஷக்கூராக இருக்கிறான், ஹலீமாக இருக்கிறான். ஹலீம் என்று சொன்னால் சகித்து கொள்பவன், பொறுமைசாலி, அதுதான் அல்லாஹ். வல்லாஹு ஷக்கூருன் ஹலீமுன். இந்த ஆயத்துல கூட அல்லாஹு தாலா தன்னுடைய பண்புல ஷக்கூருங்கிற பண்பை சொல்லும்போது சொல்லிட்டு அடுத்து சகித்து கொள்பவனாகவும் இருக்கின்றான்னு சொல்றான். இது 64வது சூறாவுடைய 17வது ஆயத்து. அப்ப இந்த 4 ஆயத்துகள்லையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியங்கிற பண்பையும் அல்லாஹ் சேர்த்தே சொல்லியிருக்கிறான். முதல் 3 ஆயத்தில் அல்லாஹு தாலா தன்னை சொல்லும்போது கஃபூருங்கிறத அந்த பெயரை சொல்லி அந்த பண்பை மன்னிக்கக்கூடியங்கிற பண்பை சொல்றதோட நான்காவது இந்த ஆயத்துல வயக்ஃபிர் லக்கும் அப்படின்னு சொல்றான், அவர்களை மன்னித்தும் விடுவான் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த மன்னிப்பையும் கடன் கொடுத்தவர்கள் விஷயத்தில் அவர்களுக்கு மன்னிப்பையும் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹு தாலா வல்லாஹு ஷக்கூருன் ஹலீமுன், இன்னும் அல்லாஹ் அவன் நன்றி பாராட்டுகிறான், பொறுமையாகவும் இருக்கின்றான் அப்படின்னு குறிப்பிடுறான். அஷாக்கிர் என்ற பெயர் 2 வசனங்களில் மட்டுமே இடம்பெற்று உள்ளது. இப்போ 4 ஆயத்துகள் பார்த்தோம், அந்த 4 ஆயத்தில் அஷக்கூருங்கிற அல்லாஹ்வுடைய பெயர் வந்திருக்கு. இந்த அடுத்து நாம் பார்க்கக்கூடிய இன்னொரு அல்லாஹ்வுடைய பெயர் அஷாக்கிர். இது 2 வசனங்கள்ல 2 ஆயத்துகள்ல வந்திருக்குது. வமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம்.
யாரேனும் ஆர்வத்துடன் நன்மைகள் புரிந்தால் அல்லாஹுடைய முகத்தை நாடி அந்த நன்மையை செய்து அல்லாஹ்ட்ட கூலியை பெற வேண்டுங்கிற ஆர்வம் ஆசையோடு ஒருத்தர் நல்ல அமல்களை செய்தால் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் நன்றியை ஏற்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். அப்படி ஒருத்தர் அந்த நன்மையான காரியங்களை செய்தால் அவருடைய நன்றியை, அதாவது அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த பண்புகளை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான், கபூல் செய்கிறான். அதாவது அவர் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஏன்னா அல்லாஹ் அவருக்கு புரிந்த, அதாவது ஒரு அடியானுக்கு, அதாவது நமக்கு தான் அல்லாஹ் நமக்கு புரிந்த நியமத்துகள் இருக்குது இல்லையா, அந்த பிளெஸ்ஸிங்ஸ், அது எல்லாத்துக்கும் நாம் அவனுக்கு பிடித்த காரியங்களை செய்கிறது இருக்குல்ல, அது நன்றி பாராட்டுவது, அவனை வணங்குவது, அவனுடைய முகத்திற்காக செய்கிறது. அப்போ இப்படி அவனுடைய திருப்தியை மட்டும் நாடி செய்தா இந்த நன்றியை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்கிறான். அதனால தான் அல்லாஹ்வுக்கு அஷ்ஷாக்கீர்ங்கிற பெயர் இருக்கு. அஷ்ஷக்கூர் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு பிரதிபலனை கொடுக்கறத கொண்டு அல்லாஹ் நமக்கு நன்றியை காட்டுவது, நன்றி பாராட்டுறது. அல்லாஹ் தாலா நமக்கு நாம செய்த விஷயங்களுக்கு அளவில்லாம அதிகப்படுத்தி நன்மையை நமக்கு செய்யறது, கூலியை கொடுக்கிறது. இந்த பண்புகள்லாம் அல்லாஹ்விடம் இருக்குங்கிறத உணர்த்துறது அஷ்ஷக்கூர். அஷ்ஷாக்கிர்ங்கிற பெயர் என்னன்னா, அல்லாஹ்வுக்கு அவனை ஷாக்கிர்னு சொல்லும்போது நாம செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து அல்லாஹ் தஆலா நமக்கு நன்றியை நாம வெளிப்படுத்துறது. அதாவது நாம அல்லாஹ்வோட நன்றியை வெளிப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கொள்கிறான் இல்லையா, ஆகவே அஷ்ஷாக்கிர். அல்லாஹ் நமக்கு பல நன்மைகளை செய்து கொண்டே இருக்கிறான், அதுல நமக்கு நன்றி பாராட்டுகிறான். நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹ் புறக்கணிக்கிறது இல்லை, அலட்சியப்படுத்துறது இல்லை, அதற்கு எந்த கூலியும் கொடுக்காம இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறது தான் அஷ்ஷக்கூர். ரெண்டையும் ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, நாம அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகள் அவனுக்கு உண்மையாக இருப்பது, ஈமான்ல போலித்தனம் இல்லாமல் இருக்கிறது, அல்லாஹ் எங்க இருந்தாலும் நம்மை கவனிக்கிறான் கண்காணிக்கிறாங்கிற எண்ணத்தோடு அவனுடைய திருப்தியை மட்டுமே நாடி நாம் என்னென்ன நன்மைகளை செய்கிறோமோ அவனுடைய திருப்தியை நாடி அது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறான் அல்லாஹ். ஆகவே அல்லாஹ் ஷாக்கிர், அந்த பண்பு அல்லாஹ்விடம் இருக்கு. ஷக்கூராக அல்லாஹ் இருக்கிறது என்னன்னா, நாம செய்கிறோம் இல்லையா, அதற்கு அல்லாஹ் தஆலா கணக்கில்லாம அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி நமக்கு பிரதிபலனை, நமக்கு கூலிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஆகவே அஷ்ஷக்கூர். சுப்ஹானல்லாஹ். அது அல்லாஹு தஆலா ஃபஇன் அல்லாஹ் ஷாக்கிருன் அலீம். இன்னும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்க. அவன் நம்ம ஒரு நல்லது செய்கிறோம்னு வச்சுங்க, யாருக்கு தெரியாவிட்டா அல்லாஹ்வுக்கு தெரியுமே இல்லையா? அப்போ அல்லாஹ் அது கூலி கொடுக்காமல் இருப்பானா? அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? ஏற்றுக்கொள்வான். ஆனால் அதில் உண்மையாகவே நம்முடைய இஹ்லாஸ் இருக்கணும். இஹ்லாஸ் இருந்ததுன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆகவே அல்லாஹ் அஷ்-ஷாக்கிராக இருக்கிறான். ஏன்னா அல்லாஹ் அல் அலீமாவும் இருக்கிறான், அறிந்தவனாகவும் இருக்கிறான். அது யாருக்கு தெரியாமல் இருக்கிறான்? அல்லாஹ்வுக்கு நிச்சயமாக தெரிந்துதான் ஆகும். சூரா அல் பக்ரா 2வது சூறாவுடைய 158வது ஆயத்தில் அல்லாஹ் இதை சொல்றான்.
وَمَن يَفْعَلُ اللَّهُ بِعَذَابِكُمْ இன் ஷகர்தும் வ ஆமன்தும் வ கான அல்லாஹு ஷாகிரன் அலீமா. நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக, நம்பிக்கையாளர்களாக, அது அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு வேதனையை அளித்து என்ன செய்ய போகிறான்? எதுக்கு உங்களை அதாபு செய்யணும்? அல்லாஹ் உங்களை ஏன் தண்டிக்கணும்? தேவையில்லையே. நீங்கள் நன்றி செலுத்தினா, அல்லாஹ் ஈமான் கொண்டா அல்லாஹ் உங்களை வேதனை செய்ய மாட்டான். அல்லாஹ்வுக்கு அது தேவையும் இல்லை, அல்லாஹ் அதை விரும்பவே மாட்டான். அப்போ இதுலேருந்து ஒன்று தெரியுது, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடியவங்களா ஷாக்கிராக இருந்தால், நாம ஷாக்கிராக இருந்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒரு காலம் நம்மை வேதனை செய்ய மாட்டான். அதாவது நாம் ஷுக்குர் செய்தால், அதாவது நாம் அவனுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் நம்மை வேதனை செய்ய மாட்டான். அல்லாஹ் நன்றியை அங்கீகரிப்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். ஏன்னா அல்லாஹு தஆலா அவன் அஷாக்கிராக இருக்கிறான், அலீமாக இருக்கிறான். 4வது சூறாவுடைய 147வது ஆயத்து. இந்த ரெண்டு பெயர்களும் வந்துள்ள 6 வசனங்களும், அதாவது 6 அல்லாஹ்வுடைய ஆயத்துகளும் அல்லாஹ் தனக்கு கட்டுப்பட்ட அடியார்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை பற்றி பல மடங்கு கூலியை பற்றி சொல்லி காட்டும் இடங்களாகும் அப்படின்னு நம்முடைய ஷேக் குறிப்பிடுறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு பெயர்கள், அதாவது அஷ்ஷக்கூர், அஷ்ஷாக்கிர், இந்த ரெண்டு பெயர்களிலும் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அஷ்ஷக்கூர் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு அவன் கூலியை அவன் நிர்ணயித்தது மட்டும் கொடுப்பதில்லை, அதிகமாகவும் தருவான். அதில் அல்லாஹ் தாலா நமக்கு நன்றியை பாராட்டுகிறான். அஷ்ஷாக்கிர்னு அல்லாஹ்வை குறிப்பிடும்போது நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நாம் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நல்ல அமல்கள், அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் சரி, அந்த அமல்களுக்கு அல்லாஹ் தாலா நாம் செய்ததை கபூல் செய்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். அப்படி செய்வதை கொண்டு நாம் அவனிடம் வெளிப்படுத்தக்கூடிய நன்றி உணர்ச்சியை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ், நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அதாவது ஷுக்கூர் செய்யக்கூடியவர், ஷுக்கூர்னா நன்றி, ஷுக்கூர் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு அஷ்ஷாக்கிராக இருப்பான், அதே மாதிரி அஷ்ஷக்கூராக இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரெண்டு பெயர்களை கொண்டு தெரிஞ்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு நாம அல் ஹலீம், மிகவும் சகிப்புத்தன்மை உள்ளவன், மிக மிக பொறுமைசாலி அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய இந்த பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிப்போம். 60வது பெயர் நாளைக்கு பார்ப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். வேறு யார் வந்திருக்கிறா? அபூபக்கர் சித்திக், எப்படி இருக்கீங்க? நந்தனம் பாரக்கல்லாஹ். முஹம்மது சுலைமான் welcome. Suhaira இஃப்திஃபா, சஃபியா, சமீஹா அண்ட் ஹெர்மாம் பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.